Welcome to Chitra's Samayal. இன்றைக்கி சூப்பரான ஃபேமஸான செட்டிநாடு ஸ்வீட் செய்ய போகிறோம். இது வாயில் வச்சால கரைஞ்சி போகும். எவ்வளோ சாப்பிட்டாலும் இன்னும் வேணும் கேட்டு சாப்பிட தோணும். இது பேர் உக்காரை. வாங்க இதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒன்றரை கப்பு வெல்லம், கால் கப்பு தேங்காய் துருவல், கால் கப்பு ரவை, அஞ்சு முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அஞ்சு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில்னு எடுத்திருக்கேன். வாங்க நம்ம இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை வடச்சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்துக்கணும். அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சுக்கணும். இப்போ வறுபட்டுடுச்சு. தண்ணியில் ஊற்றி போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவிட்டேன். ஒரு முறை கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்து வேக வைக்கணும். நம்ம இந்த கப்பளவு தான் எடுத்திருக்கோம் மெஷர்மெண்ட்டு. இந்த இந்த கப்பளவே ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ பாசிப்பருப்பு வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதை நம்ம பக்கத்தில் வச்சிடலாம். அடுத்தது பாத்திரம் வச்சுட்டு அரை கப் தண்ணி ஊற்றி வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, ஒன்றரை கப்பு, அதை போட்டு கரைச்சி விட்டுக்கணும். பாகுப்பதம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். கேஸை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வெல்லம் இப்போ கரையட்டும். வெல்லம் இப்போ கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கணும். முந்திரி பருப்பை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
இந்த அளவு பொரிஞ்சிருச்சு, போதும். இப்போ இந்த நெய்யோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற எண்ணெயை ஊற்றிடணும். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சப்புறம் அது கூட ரவை இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். இந்த டயத்தில் அது கூட தேங்காய் தேங்காய் போட்டு கொஞ்சம் கிளறிக்கலாம். நல்லா மணமாக வந்திருக்கு. வேக வச்சிருக்கிற பாசிப்பருப்பையும் அதை போட்டு அதை போட்டு கிண்டிக்கலாம். அடுப்பை நம்ம சிம்மில் வச்சு தான் செய்யணும். நல்லா குழஞ்சி வருதுல்ல. இந்த டயத்தில் நம்ம வெள்ளைப்பாகை நம்ம ஊற்றி கிளறிக்கணும். கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் சேர்ந்து வர முடிய. இந்த மாதிரி கெட்டியாக வர மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். அடுப்பான ஸ்லோவில் வச்சு தான் கிண்டணும். பாருங்க, இப்போ சேர்ந்து வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் சேரட்டும். இப்போ நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம முந்திரி ஏலக்காய் தூளும் போட்டு ஒரு கலர் கலரிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான உக்கரம் ரெடி ஆயிடுச்சு. உக்காரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சித்ரா சமையலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து. மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சித்ரா சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.